Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் புதிய விண்ணப்பம் கொடுக்கறது பற்றின ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் விண்ணப்பிக்கிறதுக்கு, அதாவது புதிதாக விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன தகுதிகள், புதிய விண்ணப்பம் எப்போ கொடுக்கலாம் அப்படின்றத பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெறுவதற்கு தேவையான தகுதிகள் என்னென்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக பார்த்தோம்னா இருபத்தோரு வயது நிரம்பிய ஸோ சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய கொள்கை விளக்க குறிப்பில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெறுவதற்கான தகுதிகள் என்னென்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தேவையான தகுதிகள்: இருபத்தோரு வயது நிரம்பிய பெண் ஒருவர் விண்ணப்பிக்கலாம். ஸோ வந்து குடும்ப அட்டையில் இருக்கக்கூடிய பெண்களில் இருபத்தோரு வயது நிரம்பிய ஒருவர் வந்து விண்ணப்பிக்க தகுதியானவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்ப அட்டையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட சரி ஒரு குடும்ப அட்டையில் ஒருவர் மட்டுமே விண்ணப்பிக்க தகுதியானவர். ஸோ ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்களுடைய பெயர்கள் இருந்தாலுமே ஒருவர் மட்டுமே இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடும்ப தலைவிகளுக்கான வரையறை. ஸோ குடும்ப அட்டையில் பெயர் இடம்பெற்றுள்ள அனைவரும் ஒரு குடும்பமாக கருதப்படுவர். ஸோ ஒரு குடும்ப அட்டையில் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட குடும்ப உறுப்பினர்களுடைய பெயர்கள் இருந்தாலுமே அனைவருமே ஒரே குடும்பமாக தான் வந்து கருதப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு தகுதி வாய்ந்த குடும்பத்திலும் உள்ள குடும்ப தலைவி கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். ஸோ அந்த குடும்பத்துக்கு அடிப்படையாக என்னென்ன தகுதிகள் கொடுத்துருக்காங்களோ அந்த தகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப அட்டையில் இருக்கக்கூடிய அந்த குடும்பங்களுமே விண்ணப்பிக்க தகுதியானவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடும்ப அட்டையில் ஆண் குடும்பத் தலைவராக குறிப்பிடப்பட்டிருந்தால் குடும்ப தலைவரின் மனைவி குடும்ப தலைவியாக கருதப்படுவார். ஸோ ஆணுடைய பேர் வந்து குடும்ப தலைவர் அப்படின்ற குடும்ப தலைவர்ன்ற பெயரில் இடம்பெற்றிருந்தது அப்படின்னா அவருடைய மனைவி குடும்ப தலைவியாக கருதப்படுவாங்க. ஸோ அவங்க இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதியானவங்க. ஒரு குடும்பத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட இருபத்தோரு வயது நிரம்பிய பெண்கள் இருந்தால் ஒரு நபரை குடும்ப உறுப்பினர்கள் தேர்வு செய்து விண்ணப்பிக்க செய்யலாம். ஸோ வந்து ஒரு குடும்பத்திலே வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து விண்ணப்பிக்க தகுதி இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்தினர் அவங்களே ஒருவரை தேர்வு செய்து அவங்க பேரில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமணமாகாத தனித்த பெண்கள், கைம்பெண்கள் மற்றும் திருநங்கைகள் தலைமையில் குடும்பங்கள் இருந்தால் அவர்களும் குடும்ப தலைவியாக கருதப்படுவர். ஸோ வந்து திருமணமாகாத பெண்கள் அவங்களுடைய அவங்க வந்து குடும்ப தலைவியாக இருந்தாங்க அப்படின்னாலும் சரி, அதே மாதிரி கைம்பெண்கள் கணவனை இழந்தவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது திருநங்கைகள் அவங்க குடும்ப தலைவியாக இருந்தாங்க அப்படின்னாலும் சரி, அவங்களும் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதி இருக்குது அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்கிறதுக்கான பொருளாதார தகுதிகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
ஆண்டுக்கு ரெண்டரை லட்சத்திற்கும் கீழ் வருமானம் உள்ளவர்கள், வருமானம் மட்டும் வருமானம் ஈட்டும் குடும்பங்கள். ஸோ வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஒட்டுமொத்த நபருடைய வருமானம் வந்து இரண்டு லட்ச ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐந்து ஏக்கருக்கு குறைவான நன்செய் நிலம், பத்து ஏக்கருக்கு குறைவான புன்செய் நிலம் ஸோ வைத்துள்ள குடும்பங்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதியானவங்க. ஸோ வந்து உங்களுக்கு அந்த நிலம் வந்து ஐந்து ஏக்கர் மற்றும் பத்து ஏக்கர் உள்ளே இருக்கணும். குறிப்பாக குடும்பத்தில் உள்ள அனைத்து நபர்களுக்கும் சேர்த்து அந்த நிலம் வந்து குறிப்பிட்ட வரையறைக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டிற்கு வீட்டு உபயோகத்திற்கு மூவாயிரத்தி அறநூறு யூனிட்டுக்கு குறைவாக மின்சாரம் பயன்பாடு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு ஆண்டு ஒரு ஒரு வருஷத்துக்கு உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மின்சாரம் அப்படிங்கிறது மூவாயிரத்தி அறநூறு யூனிட்டுக்கு குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து திட்டத்தில் பயன்பெற தகுதி இல்லாதவர்கள், ஸோ யாருக்கெல்லாம் வந்து தகுதி இல்லை அப்படின்ற அந்த விளக்கத்தை பார்க்கலாம். ஆண்டிற்கு இரண்டு புள்ளி ஆறு லட்சத்திற்கு மேல் ஆண்டு வருமானம் ஈட்டும் குடும்பங்கள் ஸோ தகுதி இல்லை. ஸோ வந்து அந்த குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நீங்கள் ஆண்டு வருமானம் அந்த குடும்பத்துக்கு இருந்து அப்படின்னா இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் இரண்டு இரண்டரை லட்சம் ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டி தொழில் வரி செலுத்துவோர். ஸோ வந்து உங்களுக்கு ரெண்டரை லட்சத்துக்கு மேலே வருமானம் வருது, தொழில் வரி செலுத்துறீங்க அப்படின்னா இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியாது. அதுவும் இல்லாமல் மத்திய மாநில அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கி ஊழியர்கள், வாரியங்கள், உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகளின் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள். ஸோ இந்த அரசு நிறுவனங்களில் பணிபுரிஞ்சவங்க, பணிபுரிந்து ஓய்வு பெற்றவங்க, அவங்க வந்து ஓய்வூதிய ஓய்வூதியம் பெறக்கூடிய அவங்க நபர்கள் வந்து இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சொந்த பயன்பாட்டிற்கு கார், கனரக வாகனம் மற்றும் போன்ற நான்கு சக்கர வாகனங்கள் வைத்துள்ளவர்கள். ஸோ வந்து உங்களுடைய சொந்த பயன்பாடு, அதாவது ஓன் பர்பஸ்க்காக நீங்கள் வந்து காரு, ஹெவி வெஹிக்கிள்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியாது. ஆண்டுக்கு தொண்ணூறு லட்சம் சரி ஐம்பது லட்சத்துக்கு மேல் ஆண்டு விற்பனை செய்து சரக்கு மற்றும் சேவை வரி செலுத்துவோர், ஓகே, தொழில் நிறுவன உரிமையாளர்கள். ஸோ வந்து ஐம்பது லட்சத்துக்கு மேலே விற்பனை செஞ்சு நீங்கள் வந்து ஜிஎஸ்டி கட்டுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கிறதுக்கான தகுதிகள் என்னென்ன, பொருளாதார தகுதிகள் என்ன, யாரெல்லாம் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள் அப்படின்ற அந்த தெளிவான விளக்கம் வந்து சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை வந்து ஒரு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த கொள்கை விளக்க குறிப்பில் என்னென்ன தகுதிகள் வந்து அடிப்படையாக வந்து இந்த அடிப்படையாக வச்சு இந்த திட்டம் வழங்கப்பட இருக்குது அப்படின்ற அந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்க. விரைவில் நமக்கு வந்து இந்த திட்டத்துக்கான புதிய விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்றத நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து விண்ணப்பம் கொடுக்கும்போது விண்ணப்பம் கொடுக்க தவறிய விண்ணப்பதாரராக இருந்தாலும் சரி, அல்லது வந்து உங்களுக்கு புதிதாக இப்போ தான் ரேஷன் கார்டே வந்திருக்கு, உங்களுக்கு தகுதி இருக்குது, ஸோ நீங்கள் விண்ணப்பிக்க காத்திருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நீங்களும் விரைவில் இந்த விண்ணப்பம் கொடுக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கும் இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.